Be happy. Cool down, cool down, cool down.
ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், வேலைக்கு போகணும். வேணாமா? அப்புறம் என்ன செய்ய போற? ஃபர்ஸ்ட் எங்க போகணும்? பால்வாடி போகணும். ஆமா, வேணாமா? அடுத்து ஸ்கூலுக்கு போகணும். வேணாமா? அடுத்து காலேஜ் போகணும். அடுத்து வேலைக்கு போகணும். இப்ப என்ன செய்ய போற? எங்கேயும் போகாம மாடா? மாடு மேய்க்க போறியா? மாடு மேய்ச்சா யாருமே உங்க கூட பேச மாட்டாங்க. படிச்சாதான் பேசுவாங்க. அண்ணா மாதிரி படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், டியூஷன் போகணும், நல்லா படிக்கணும். வேணாமா? அப்புறம் ஸ்கூலுக்கு போனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரு பீரியடு ஃபுல்லா மாடு பார்க்கலாம். ஒரு பீரியடு வந்து மாடு காட்டுவாங்க, ஒரு பீரியடு ஆடெல்லாம் காட்டுவாங்க, ஒரு பீரியடு கேம்ஸ் விளையாடலாம், ராட்டினம் எல்லாமே இருக்கும் ஸ்கூல்ல. தம்பி மேலே ஏறி உட்காந்து சொர்ன்னு கீழே வருவாரு. சர்க்கிள் இருக்கும். வேணாமா? போகணும்ல அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு. தம்பி அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு ட்ரெஸ் போட்டு, அழகா யூனிஃபார்ம் போட்டு, பேக்கு போட்டு. தம்பிக்கு பாட்டு பாட தெரியுமா? பாடுங்க ஒரு பாட்டு. சவுண்டா பாடுங்க, சவுண்டா. வாயில வைக்க கூடாது, சவுண்டா பாடுங்க. அப்புறம் வேற என்ன பாட்டு தெரியும்? ஆட்டுக்கறி பாட்டா? ஆட்டுக்கறி பாட்டா? நீ ரெடி பண்ணியா ஆட்டுக்கறி பாட்டு? தம்பிக்கு என்ன கறி பிடிக்கும்? தம்பிக்கு என்ன கறி பிடிக்கும்? மின்னா பிடிக்குமா? சிக்கன் பிடிக்குமா? மட்டன் பிடிக்குமா? அவனுக்கு ஆட்டுக்கறி தான்.
ஆட்டுக்கறியா பிடிக்கும். ம்.
ஆட்டுக்கறி பிரியாணி பிடிக்குமா? சிக்கன் பிரியாணி பிடிக்குமா? முட்டை பிரியாணி பிடிக்குமா? ஆட்டுக்கறி பிரியாணியா? சிக்கா பிடிக்காதா? மின்னா மின்னா வேணாமா? காய் வேணுமா? காய் பிடிக்குமா?
ம் சரி, 1 சொல்லுங்க. 1 1 தான் மொதல் சொல்லணும். 1 மொதல் சொல்லணும். ஆமாவா? அதெல்லாம் 1க்கு ஆமா, அப்புறம் 2வா? கழட்டி 3 சொல்லு. 3 4 ஆமாவா? 5 ஏ ஏ சொல்லு. ஏ ஏ சொல்லுப்பா. ஏ பி சி. என்ன அப்படின்னா என்ன? சி சொல்லு தங்கம். சரி பாட்டு பாரு. அண்ணனா பாத்தியா பாட்டு பாடிடு. சவுண்டா பாடு. சவுண்டா பாடுங்க. சவுண்டா பாடு தங்கம், பாடு. அண்ணனா பாத்தியா பாடிருங்க. சவுண்டா பாடு. அப்பா என்ன பாட்டுக்கு ஆடுவாங்க?
அப்பா காய் அம்மா பாடியா காய்ப்பு.
அப்படி ஆடுவாங்களா? அப்பா
அப்பா அப்பா எப்படி இப்படி ஆடுவேன்? ம், அப்படி ஆடுவேன் அப்பா.
அப்பா எப்படி அடிப்பாங்க உங்களை? தாத்தா தாத்தா அடிப்பாரா? தாத்தா அடிக்க மாட்டார்ல. தாத்தாவை தானே நீ அடிப்ப. அப்புறம் நான் ஆமான்ற தாத்தா அடிப்பாரு சொல்றேன். சரி, அண்ணா அண்ணா கூட விளாடுவோமா? காணாமா? அண்ணா கூட நாளைக்கு ஸ்கூலுக்கு போவோமா? நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் தம்பிக்கு அட்மிஷன் போட்டு வருவோம். அதே ஸ்கூல் போய் படிச்சு காலேஜ் போய் அப்புறந்தே படிச்சு டாக்டருக்கு போய் அப்புறம்தான் ஊசி போட முடியும். இப்பெல்லாம் ஊசி போட முடியாது. படிச்சு வேலை பார்த்தாதே ஊசி போட முடியும்.
அப்போ ஸ்கூலுக்கு போறியா டாக்டராக? காலேஜ் போறியா டாக்டராக? காலேஜுக்கு போற?
ஆத்துக்கெல்லாம் போனால் டாக்டர் ஆக முடியாது, மீன் தான் பிடிக்க முடியும்.
ம், மின்னாவா பிடிக்க போற?
மீனா பிடிச்சா யாருமே உங்களை பேச மாட்டாங்க.
அச்சோ, டாக்டர் ஆகணும். Doctor doctor doctor.
Dikshit Varshan MBBS.
ஆ
ஏமனே அப்படிதானே தங்கம்? அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஊசி போடுவேல, பெரிய பெரிய ஊசியா எடுத்து போடுவேல.
ஆ
அண்ணாவுக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டிக்கு, அத்தைக்கு, மாமாவுக்கு எல்லாத்துக்கும் ஊசி போடுவேல. அப்ப நன்னா படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், அப்பதான் ஊசி போட முடியும். இல்லைன்னா எல்லாரும் உனக்குத்தே ஊசி போடுவாங்க.
ஆனா போவா.
எங்கே போக?
தீக்ஷிதே தீக்ஷிதே, அன்னைக்கு நம்ம கடையில பார்த்தோம்ல ஒரு பைக்கு, நீ கேட்டேல எனக்கு இந்த பைக்கு நானுமா சொன்னேல, அது உனக்கு வேணுமா? அப்ப ஸ்கூலுக்கு போகணும். வேணாமா? அப்ப அந்த பைக் வாங்க முடியாதுல்ல, ஸ்கூலுக்கு போனாதானே அந்த பைக் அப்பா வாங்கி தருவாங்க.
கார் வேணுமா? கார் வாங்கி தரவாப்பா?
குட்டி காரு பார்த்தோம்ல அன்னைக்கு, தம்பி ஓட்டுற மாதிரி காரு, அதெல்லாம் வேணும்ல. அப்ப ஸ்கூலுக்கு போகணும். கார் வேணாமா? அப்ப எப்படி கார் வேணான்னா அப்ப நீ ஸ்கூலுக்கு போ. கார் வேணும்னா ஸ்கூலுக்கு போய் கார் வாங்கணும், வேணான்னு சொல்லக்கூடாது. ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சு மார்க் வாங்கி கார் வாங்கணும். சரி, அப்ப தம்பி என்ன செய்ய போறீங்க? காலேஜா? ஸ்கூலுக்கு போனாதான்ப்பா காலேஜ் போக முடியும். ஸ்கூல் முடிச்சாதான் காலேஜ் போக முடியும். டைரக்டா உன்னை யார் காலேஜ்ல சேர்க்குறாங்க?
காலேஜுக்கு நாளைக்கு போறியா? உன்னை காலேஜில் கூப்பிட்றாங்க.
சரி, நேரா காலேஜ் சேர்த்துருவோமா தம்பிய?
அப்பா பேக் வாங்கி தரேன், ஒரு பைக் வாங்கி தரட்டா?
காலேஜ் போறியா?
காலேஜ் போறியா? பைக்கில் காலேஜ் போறியா? பைக் வேணாமா?
அப்ப அண்ணாவுக்கு வாங்கி கொடுத்துருவோம், அண்ணா காலேஜ் போட்டோம். தம்பிக்கு பைக் எதுவும் வேணாம். அப்ப இளைய அண்ணாவுக்கு ஜனா அண்ணாவுக்கு பைக் வாங்கி கொடுத்துரும். அப்பா அண்ணா ரெண்டு பேரும் காலேஜ் போவாங்க. உனக்கு எதுவுமே இல்லை, பரவாயில்லையா?
அப்போ ஸ்கூலுக்கு நாளைக்கு போவோமா?
காலேஜ் போகலன்னா ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஆ, காலேஜ் போகலன்னா ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஸ்கூல்ல மிஸ் ரெண்டு நல்லா படிச்சுன்னா ரெண்டு மாடு கொடுப்பாங்க தம்பிக்கு விளையாட.
வேணாமா?
ரெண்டு மாடு கொடுப்பாங்க தம்பி விளையாட.
ஆ
ஸ்கூல்ல போய் படிச்சேனா. அடுத்து ஸ்கூல்ல போய் படிச்சா ரெண்டு ஆடு தருவாங்க. ஆமா. அப்புறம் ஆட்டுக்கறி பிடிக்கும் சொன்னா அப்ப எப்படி ஆடு வேணான்ற? எடுக்கக்கூடாது மனே, பிக்கக்கூடாது மனே, அச்சுடு மனே, அப்பா எந்திரி மனே, எந்திரடி தங்கம். பிக்சிட்டே தம்பிக்கு என்ன சாக்லேட் பிடிக்கும்? ஃபைவ் ஸ்டார் பிடிக்குமா? டெய்ரி மில்க் பிடிக்குமா? கிட்கேட் பிடிக்குமா? மஞ்சு பிடிக்குமா?
மஞ்சா?
ஏய் பொய் சொல்லக்கூடாது. டெய்ரி மில்க் தானே உனக்கு பிடிக்கும். மச்சு பிடிக்குமா? ஏன் உன் மச்சு பிடிக்கும் தெரியா?
ஆ
டெய்ரி மில்க் தானே உனக்கு பிடிக்கும், பொய் தானே சொல்ற நீ. நீ மஞ்சே சாப்பிட மாட்ட. ம்.
மச்சம் மச்சோனு.
பிஸ்கட்டு?
ஆனா.
ஃபோர் பண்ணு கிரீம் பிஸ்கட்டு வேணாமா? கிரீம் பிஸ்கட் பிடிக்காது? அவனுக்கு பிடிக்கும்ல போர் பண்ணு கிரீம் பிஸ்கட்டு. மஞ்சு வேணுமா? சரி. நாளைக்கு அப்புறம் தம்பி ஸ்கூலுக்கு போறான்.
ஆனா.
காலைல ஷூ போட்டு, தம்பி பேண்ட் போட்டு, சட்டை போட்டு, கோட்டு போட்டு, தலைய சீவி, பொட்டு வச்சு, பேக் போட்டு, லஞ்ச்.